ஹலோ ஹாய் நண்பர்கள், எப்படி இங்கே பாருங்க, எப்படி இருக்குன்னு மரம் வந்து வேறு லெவலாக இருக்குது பார்த்தீங்களா? வாவ், அந்த மாதிரி மரம் பார்த்தீங்களா? எவ்வளோ கிளையோட வந்துருக்கண்டு, பெரிய பெரிய கப்புகளை பார்த்தீங்களா? வா, வேறு லெவலாக இருக்குதா பாரு. ஷோ, பார்த்தீங்களா? வாவ், பார்த்தீங்களா நண்பர்களே? இதுதான் மரக்கிளைகள், வேறு லெவலாக இருக்கு நண்பர்களே. பார்த்தீங்களா? இது பாருங்க, பெரிய மரத்தை அடி. ம் பார்த்தீங்களா? ஸோ ஒரு ரன் ஒன்று போடுவோமா? ஓகே, பார்த்தீங்களா அப்படி கேட்டு. ம் இங்கே பாருங்க, இந்த மரத்தில் பேர் உங்களுக்கு தெரிய மாட்டா கமெண்ட் பண்ணுங்க, சரிதானே? வீடியோ பார்க்குறீங்க, இந்த மரத்தில் பேர் தெரியுமா இருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, என்ன மரம் வந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, ம் நான் மறையில பார்க்குறேன், உங்களுக்கு காட்டுறது காய் இந்த இருக்குது, அதில் காய் வேறு நிற்கிது. இந்த காய் பார்த்தீங்களா? இதான் அதில் காய். ஓகே, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.